கடந்த பிப்ரவரி மாதம் பதினெட்டாம் தேதி தமிழ்நாடு அரசாங்கம் குறைந்தபட்ச ஊதிய சட்டத்தின் கீழ் ஒரு அறிவிப்பு ஒன்று வெளியிடப்பட்டிருக்கு. ஒசேரி மேனுஃபேக்சரி இன்க்ளூடிங் நிட்வேர் என்று சொல்லக்கூடிய தொழில்களை பணியாற்றக்கூடிய தொழிலாளிகளுக்கு குறைந்தபட்ச ஊதியம் நிர்ணயம் செய்யக்கூடிய அரசாணை அது. திருப்பூரில் வேலை செய்யக்கூடிய லட்சக்கணக்கான பனியன் தொழிலாளர்களுக்கு ஊதியம் நிர்ணயம் செய்யக்கூடிய அரசாணை தான் அது, அந்த ஆணை. இப்போ அதை வந்து உடனடியாக தமிழ்நாடு அரசாங்கம் ரத்து செய்து ஒரு நியாயமான ஊதியம் நிர்ணயம் செய்ய வேண்டுங்கிற முறையில் சிஐடியு சார்பாக கேட்டுக்கிறோம். என்ன காரணம்னு சொன்னால், இது சம்பந்தமாக ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஜனவரி முப்பத்தொன்னாம் தேதி முன்வரைவு அரசாணை ஒன்று வெளியிடப்பட்டது. அதில் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நூற்றி அறுபத்தோரு புள்ளிக்கு மேலே உயர்ற ஒவ்வொரு புள்ளிக்கும் இருபத்தி எட்டு ரூபாய்ங்கிற முறையில் பஞ்சப்படி அறிவிச்சிருந்தாங்க. இப்போ அதன் அடிப்படையில் கணக்கு போட்டால் ஒரு தொழிலாளிக்கு குறைந்தபட்சம் ஒரு ஐயாயிரத்தி இரநூறுவாயிலேருந்து ஐநூறுரூவா வரைக்கும் பஞ்சப்படியாக மட்டும் தொழிலாளிக்கு கிடைக்கும். இப்போ ஒரு வருஷத்துக்கு பிறகு இப்போ பிப்ரவரி மாதம் பதினெட்டாம் தேதி வெளியிடப்பட்ட இறுதி அரசாணையில் ஏற்கனவே இருந்ததிலிருந்து பஞ்சப்படியை குறைச்சி புள்ளி அதிகரித்து நூற்றி தொண்ணூற்றி ஆறு புள்ளிக்கு மேலே உயர்ற ஒவ்வொரு புள்ளிக்கும் இருபத்தி மூணு ரூபா பத்தொன்பது காசுன்னு சொல்லி அறிவிச்சிருக்காங்க. ஏற்கனவே இருந்த தொகையுமே குறைச்சிருக்காங்க, புள்ளி அதிகரிச்சிருக்காங்க. இது வந்து எந்த விதத்திலையும் தொழிலாளிகளுக்கு உதவி செய்யாது. ஒரு பக்கம் நாளுக்கு நாள் விலைவாசி ஏறிட்டு இருக்கிற போது ஏறுகிற விலைவாசிக்கு ஏற்பத்தான் அகவிலைப்படி என்று சொல்லக்கூடிய பஞ்சப்படி நிர்ணயம் செய்கிறது பொதுவான நடைமுறையாக இருக்குது. போன வருஷம் இருந்ததை விட இந்த வருஷம் விலைவாசி எந்த விலையும் குறையல. ஆனாலும் பஞ்சப்படியை குறைச்சி அறி விலை அகவிலைப்படியை குறைச்சி அறிவிச்சிருக்கிறது எந்த எப்படி கணக்கு போட்டு அறிவிச்சாங்கன்னு தெரியல. இதனால் என்ன, ஒவ்வொரு தொழிலாளிக்கும் குறைந்தபட்சம் ஒரு ஆயிரத்தி எழுநூறுரூவா அந்த தொழிலாளிக்கு வருமான இழப்பு ஏற்படுது. அது எந்த அடிப்படையில் குறைச்சாங்க, ஏன் குறைச்சாங்கிறதுக்கு எந்த விளக்கம் கிடையாது. இது என்னன்னு சொன்னால், லட்சக்கணக்கான பனியன் தொழிலாளிகளுக்கும் எதிரான அவங்களுக்கு அநீதி இழைக்கக்கூடிய அரசாணையாகத்தான் இதை நாங்கள் பார்க்குறோம். திருப்பூரில் கடந்த பல ஆண்டுகளாக பனியன் தொழிலாளிகளுக்கு ஊதியம் நிர்ணயம் செய்யக்கூடிய முறையில் குறைந்தபட்ச ஊதியம்ங்கிறது வந்து முத்தரப்பு ஒப்பந்தம் போட்டு அந்த ஒப்பந்தத்தின் அடிப்படையில் தான் நாங்கள் திருப்பூர் பனியன் தொழிலாளிகள் சம்பளம் இது வரைக்கும் நடைமுறையில் இருக்குது. ஆனால் இப்போ வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய அரசாணைங்கிறது அதை விட மிக குறைவாக இந்த ஊதியம் நிர்ணயம் செய்யப்பட்டிருக்குது. அப்படின்னு சொன்னால் இன்னைக்கு இருக்கக்கூடிய பனியன் தொழிலாளர்கள் குறைந்தபட்ச ஊதிய சட்டத்தை அமலாக்குன்னு சொன்னால் ஏற்கனவே இருக்கிறத விட குறைவதற்கான வாய்ப்பையும் இந்த அரசாங்கம் ஏற்படுத்தி கொடுத்துருக்குறங்க கொடுத்துருக்கிற அபாயம் ஏற்பட்டிருக்கிறதுன்னு நாங்கள் பார்க்குறோம். இன்னொன்று, அப்படி நிர்ணயம் செஞ்சிருக்கிற சம்பளம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நூறு நாள் வேலைக்கு ஒரு நாளைக்கு முந்நூற்றி பத்தொம்பது ரூபா கூலி நிர்ணயம் செய்யப்பட்டிருக்கு. இப்போ இந்த அரசாணையின்படி கணக்கிட்டோம்னு சொன்னால் செக்கிங் உட்பட பல கேட்டகரி, டேமேஜு, ஹெல்ப்பரு, அடிக்கட்டுறது போன்ற கேட்டக பிரிவுகளை வேலை செய்யக்கூடிய தொழிலாளிக்கு அந்த நூறு நாள் வேலை செய்யக்கூடிய தொழிலாளிகளுக்கு இருக்கிற சம்பளத்தை விட குறைவாக இருக்குது. அப்படின்னு சொன்னால் அந்த ச குறைந்தபட்ச ஊதிய சட்டமும் என்னன்னு சொன்னால் தொழிலாளிகளுக்கு ஒரு குறைந்தபட்ச ஊதியத்தை உத்தரவாதப்படுத்துறதுக்காகத்தான் அந்த சட்டமே இருக்குது. அந்த சட்டத்தையே கேள்விக்குறியாக்கக்கூடிய முறையில தான் இன்னைக்கு அரசாணை வெளியிடப்பட்டிருக்குதுங்கிறத நூறு நாள் வேலை வேலை சம்பளத்தை விட குறைவாக அறிவிச்சிருக்காங்க, பஞ்சப்படியை குறைச்சி அறிவிச்சிருக்காங்க, நாம் நடைமுறையில் வாங்கிட்டு இருக்கக்கூடிய ஒப்பந்த சம்பளத்தை விட குறைவாக அறிவிச்சிருக்காங்க. இது எந்த விதத்திலும் பனியன் தொழிலாளிகளுக்கு உதவி செய்யாது. இது தொழிலாளிகளுக்கு விரோதமாக ஒரு அநீதி இழைக்கக்கூடிய முறையில தான் தமிழ்நாடு அரசாங்கம் வெளியிட்டிருக்கக்கூடிய இந்த அரசாணையாக இருக்குது. அப்போ இது உடனடியாக ரத்து செய்ய வேண்டும். ஒரு நியாயமான ஊதியத்தை தொழிற்சங்கங்களுடைய கருத்து கேட்டு நாம் ஏற்கனவே தொடர்ந்து வலியுறுத்திட்டு இருக்கிறோம். குறைந்தபட்சம் இருபத்தி ஆறாயிரம் எட்டு மணி நேர வேலைக்கு வேணும் கொடுக்கணுங்கிற முறையில் நாம் தொடர்ந்து வலியுறுத்திட்டு இருக்கிறோம். ஆனால் அதையெல்லாம் எந்த அரசாங்கம் அதை கவனிக்கிறதுக்கு மாறா இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய அநீதி இழைக்கக்கூடிய முறையில் தமிழ்நாடு அரசாங்கம் ஒரு அரசாணை வெளியிட்டிருப்பது எந்த விதத்திலும் தொழிலாளிகளுக்கு உதவி செய்யாது, ஏற்க இயலாது. உடனடியாக இந்த அரசாணை ரத்து செய்யப்பட வேண்டும், ஒரு நியாயமான ஊதியத்தை வழங்க வேண்டும் என்று சிஐடியின் சார்பாக தமிழ்நாடு அரசை வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறோம்.